நேற்று நடைபெற்ற பேச்சுவார்த்தைகளுக்கு பின்னர் புதிய காசா போர் நிறுத்த ஒப்பந்தத்தின் கீழ் மேலும் பல பணைய கைதிகளை விடுவிப்பதற்கு ஹமாஸ் ஒப்புதல் அளித்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தகவல் பகிர்ந்துள்ளன.
ஜூசி தி க்ளோதிங் ஸ்டோர் முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில். சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள்.
இஸ்ரேல் ராணுவம் காசா பகுதியில் பாரிய தாக்குதல் ஒன்றை ஆரம்பித்த சில மணி நேரங்களுக்கு பின்னர் புதிய பேச்சுவார்த்தை தொடங்கியது. அறுபது நாட்கள் போர் நிறுத்தம் மற்றும் இஸ்ரேல் பாலஸ்தீன கைதிகளை விடுவிப்பதற்கு ஈடாக ஒன்பது பணைய கைதிகளை விடுவிக்க ஹமாஸ் ஒப்புக்கொண்டதாக பாலஸ்தீன அதிகாரி ஒருவர் சர்வதேச ஊடகங்களுக்கு தெரிவித்துள்ளார். புதிய முன்மொழியப்பட்ட ஒப்பந்தம் நாளொன்றில் உதவி பொருட்கள் அடங்கிய நானூறு பாரவூர்திகள் காசாவுக்குள் நுழையவும் காசாவிலிருந்து நோயாளர்களை வெளியேற்றவும் அனுமதிக்கும் என அந்த அதிகாரி குறிப்பிட்டுள்ளார். அதற்கமைய இஸ்ரேல் மீதமுள்ள அனைத்து பணைய கைதிகள் பற்றிய விரிவான தகவல்களையும் கோரியுள்ளது. புதிய சுற்று போர் நிறுத்த பேச்சுவார்த்தைகள் டோஹாவில் கட்டார் மற்றும் அமெரிக்க மத்தியஸ்தர்கள் மூலம் நேற்று பிற்பகல் ஆரம்பமாகி நடைபெற்று வருகிறது. முன்மொழியப்பட்ட ஒப்பந்தம் குறித்து இஸ்ரேல் இன்னும் பகிரங்கமாக பதிலளிக்கவில்லை. எனினும் பேச்சுவார்த்தைக்கு முன்பாக காசாவிலிருந்து துருப்புக்களை மீள பெறவோ அல்லது போரை முடிவுக்கு கொண்டு வரவோ உறுதியளிக்காது என தகவல்கள் வெளியாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.